இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் தொண்ணூற்றி ரெண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, செழிப்பு, வளர்ச்சி இதை பிடிக்காதவங்க யாருமே இந்த பூமியில் இருக்க முடியாது. ஆனால் கர்த்தரை தேடுகிற கூட்டத்துக்குள்ளே இருந்து கொண்டு வளர்ச்சியும் இல்லாமல் செழிப்பும் இல்லாமல் நீண்ட காலமாக அப்படியே அதே நிலையில் இருக்கும் விசுவாசிகளுக்கு தேவன் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையை கொடுக்குறாரு. ஆமாம், தேவன் நீதிமானுக்கு செழிப்பையும் வளர்ச்சியையும் வாக்காக கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய நீதி நிமித்தம் அல்ல, அவருடைய கிருபையினால அவருடைய நீதியை கொண்டு நம்மளை நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு. தேவன் இந்த நாளில் உங்கள் வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் உடைக்கிறாரு. நீங்கள் செழிப்பீங்க, வளருவீங்க. ஆவிக்குரிய வளர்ச்சியையும் செழிப்பையும் முன்னிலைப்படுத்துவோருக்கு பூமிக்குரிய செழிப்பும் வளர்ச்சியும் அவர்களை நிச்சயமாக தொடரும். இன்றைக்கு தேவன் கொடுத்துருக்கிற வார்த்தையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பனையை போல செழித்துன்னு போடப்பட்டிருக்குது. பனை அப்படிங்கிற மரம் எவ்வளவு வறட்சியான காலத்துலையும் அதனுடைய பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது உயர்ந்து நீண்டு வளரக்கூடியது. அந்த பனையை போல எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. அதே மாதிரி லீபனோனில் உள்ள கேதுரு அப்படிங்கிறது என்னன்னா, கேதுருங்கிற மரம் அரண்மனை செய்கிறதுக்கு, கோயில் கட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு மரம். இந்த மரம் பயங்கர ஸ்ட்ராங்கானது, நிலைத்தன்மை உடையது, ரொம்ப நாள் நிலைத்திருக்கக்கூடியது. இதே மாதிரி தான் நீதிமானும் இருப்பாங்கிறதுனால தான் கேதுரு மரம் போல வளருவான் அப்படின்னு தேவன் சொல்லுகிறாரு. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் நம்பும்போது நிச்சயமாக அவர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசனங்களுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நன்றி. நீங்கள் அப்பா இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற போகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அவங்களுடைய நிலைமையை நினச்சி இப்பொழுது கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. நீங்கள் அதை அறிவீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அந்த பிள்ளைகளின் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் சேர்த்து வைத்திருக்கிறீங்கப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் ஆறுதல் படுத்த போகிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அமேன். அப்பா கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. நாம் வேதத்தில் பார்க்குறோம், நிறைய இடங்களில் முன்னாடி இருந்ததை காட்டிலும் பின்னாடி பயங்கர நன்மையானதாக தான் மாறிச்சு. முந்திய ஆலயத்தை காட்டிலும் பிந்திய ஆலயம் பயங்கர மகிமையாக இருந்தது. அமேன். யோபுடைய முந்திய நிலைமையை காட்டிலும் பின்னாடி இருந்த நிலைமை பல மடங்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சு. இன்னும் எவ்வளவோ பேரோட வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது எல்லாருடைய வாழ்க்கையுமே முன்னாடி இருந்ததை காட்டிலும் பின்னாடி பயங்கர ஆசீர்வாதமாக இருந்ததுன்னு வேதம் சொல்லுது. இன்றைக்கு அமேன் உங்களையும் என்னையும் தேவன் அதே மாதிரி மாற்ற போகிறாரு. நீங்கள் இது வரைக்கும் இருந்ததை காட்டிலும் இனி உங்கள் வாழ்க்கை பல மடங்கு ஆசீர்வாதமாக மாறப்போகுது. நீங்கள் நினைப்பீங்க, எதையாவது குறித்து பயந்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருமோ, இது இப்படி ஆயிருமோ, இந்த காரியம் இப்படி மாறுதலாக முடிஞ்சிருமோ, நான் கஷ்டப்பட்டுருவேனோ, என் பிள்ளைகள் கஷ்டப்பட்டுருமோ. இன்றைக்கு அந்த எல்லா விதமான பயங்களும் போகட்டும். அமேன். அவரே உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நீதிமானை பனையை போல செழிக்கவும் கேதுரு போல வளரவும் செய்ய போகிறாராம். அமேன். உங்களை உயர்த்த போகிறாரு, உங்களை செழிப்பாக்க போகிறாரு. நீங்கள் இது வரைக்கும் தாழ்ந்து போன இடங்கள்ல எல்லாம் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிறாரு. உங்கள் பிள்ளைங்க நீங்கள் இருந்ததை காட்டிலும் நிச்சயமாக நன்றாய் இருப்பாங்க. ஏன்னா தலைமுறை தலைமுறையாக தேவனுடைய கிருபை உங்களை தொடருகிறது. இதுவரைக்கும் தொடர்ந்த சாபம், தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்த சாபம் உங்களை விட்டு நீங்குகிறது. உங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்காக எத்தனை அரண்கள் இருந்தாலும் அது எல்லாவற்றையும் தேவன் இன்றைக்கு உடைத்தெறிகிறாரு, முறித்து போடுகிறாரு, புதிய புதிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுகிறாரு. அம்மேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் முழுசாக கொடுக்குற ஏசப்பா, புதிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுங்க ஏசப்பா. நீங்கள் வாக்கு கொடுத்த மாதிரி இந்த பிள்ளைகளை உயர்த்தி செழிக்க செய்யுங்க ஏசப்பா. அமேன். முழுவதுமாக உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஒரு பிள்ளை கூட அப்பா இந்த ஜெபத்தை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த வாக்கு தத்தத்தை சுதந்திரித்து கொள்ளாமல் இருக்கக்கூடாதுப்பா. அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.